நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆமா, இந்த அசோக் உனக்கு எவ்வளவு கொடுத்தான்?
வாய்க்கு வந்து எதை வேணாலும் பேசுவீங்களா?
எனக்கு அந்த அசோக் பத்தியும் தெரியும், உன்னை பத்தியும் தெரியும். அந்த அசோக் உனக்கு எவ்வளவு கொடுத்தான்னு சொல்லு. அதை விட அதிகமா நான் உனக்கு தரேன். எனக்கு சாதகமா கோர்ட்ல சாட்சி சொல்லு.
செல்ஃபிஷா இருந்து இருந்து உங்க புத்தி ஃபுல்லா அப்படியே மாறிடுச்சு. உங்களுக்கு என்ன விளக்கமும் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
பெரியம்மா ரொம்ப பயந்து போயிருக்காங்க.
ஏய் வைஷு, இந்த நேரத்துல ஏன் இங்க தனியா உட்காந்துருக்க?
நீ என்கிட்ட பொய் சொன்ன மனோஜ்.
பொய்யா? நானா? நான் எதுவும் பொய் சொல்லையே.
பெரியம்மா என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அவங்களே அவங்க பண்ண தப்ப உணர்ந்து Arjun கிட்ட மன்னிப்பு கேட்க போனாங்க. அவங்கள ஏன் நீ தடுத்த? இதனால எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் தெரியுமா?
என் ஃபேமிலியில எல்லாரும் எவ்வளவு டென்ஷனா இருந்தாங்கன்னு பார்த்தல. அந்த நேரத்துல போய் உங்க பெரியம்மா மன்னிப்பு கேட்கறேன்னு சொன்னாங்க. அவங்க அப்ப மன்னிப்பு கேட்டிருந்தா என்ன நடந்திருக்குன்னு தெரியுமா? எங்க அண்ணன் எவ்வளவு கோவமா இருந்தா நீயும் பார்த்தல. இதை விட பெரிய பிரச்சனையா இருக்கும். அதுக்கு மேல எந்த பிரச்சனையும் வேணான்னு தான் நான் உங்க பெரியம்மாவை தடுத்தேன். நான் செஞ்சதுல ஏதாவது தப்பு இருக்கா? அப்படி நான் செஞ்சது தப்புன்னு நினைச்சா வா, வந்து ஜெயிட்டு எல்லாத்தையும் சொல்லு, வா.
நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியுது மனோஜ். ஆனா ஆனா நானும் தப்பு பண்ணிருக்கேன்ல. நான் ஜெய தப்பா நினைச்சு எல்லாரும் முன்னாடி அவனை ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். ச்சே.
வைஷு, நீ ரொம்ப குழம்பி போயிருக்க. இப்ப போய் ஜெய்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா?
ம்,
சரி, இன்னைக்கு எல்லாம் தப்பு தப்பா நடக்குது, ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்கோ. என்ன?
நீ சொல்றதும் சரின்னு தான் தோணுது Manoj. Okay, anyways thank you so much. நான் கிளம்புறேன். Good night.
Good night Vaishu. என்னைக்கு நான் உங்க ரெண்டு பேரையும் நெருங்கவே விட மாட்டேன்.
Priya, இந்தம்மா விளக்கேத்து.
நான் ஒன்னும் உங்க பொண்ணை கட்டாயப்படுத்தல. நான் கேட்டேன், இவங்க ஒத்துக்கிட்டாங்க.
இவளுக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் கேட்க கூடாதுங்கிற அறிவு உனக்கெல்லாம் இருக்கணும். உதவின்னு யாரு கேட்டாலும் இவளால செய்யாம இருக்க முடியாது. என் பொண்ணு ஒரு அப்பாவி. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு இவளுக்கு தெரியாது.
மா, அப்பா இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, ஒரே பனியா இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்கு, வாங்க உள்ள போலாம்.
நீங்க உட்காரு. ம், கேட்கலாமா வேண்டாமா?
அப்பா, ஏதோ என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்கல்ல? I'm very சாரிப்பா. நீங்க எதை பத்தி கேட்க வரீங்கன்னு எனக்கு தெரியும். நான் உங்ககிட்டயும் அம்மா கிட்டயும் இதை பத்தி சொல்லியிருக்கணும். நான் எதுக்காக இந்த டிராமாவுக்கு ஒத்துக்கிட்டேன்னா,
ஏன்னா அன்னைக்கு Pooja உங்க கூட இருந்திருக்கா. இதை என்னால புரிஞ்சுக்க முடியும் Priya. ஏன் Priya எந்த சிச்சுவேஷன்லும் தப்பான முடிவு எடுக்க மாட்டா தெரியும்.
ஒண்ணு மட்டும் தெரியுதுப்பா, உங்களோட இந்த நம்பிக்கை தான் என் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் கரெக்டா டிசைட் பண்ண கத்து கொடுத்துருக்கு. Pooja அவ அம்மா கிட்ட இருந்து என்கிட்ட வந்ததும் அவ முகத்துல சந்தோஷத்தை பாக்கணுமே, அப்படி ஒரு சந்தோஷம் அவளுக்கு.
அவ இந்த உலகத்தையே மறந்துடுறா. அதனாலதான் நான் சொல்ற இந்த பொய்யால என்ன ஆயிட போகுதுன்னு நினைச்சேன். அப்பா, நான் உங்க கூட சாப்பிடுறது, ஷாப்பிங் போறது எல்லாமே சாதாரண விஷயம். ஆனா அவளுக்கு அவங்க அப்பா கூட சாப்பிடுறது, ஷாப்பிங் போறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அன்னைக்கு அவ எவ்வளவு சந்தோஷமா இருந்தா தெரியுமா? ஒரே ஒரு நாள் நான் Pooja வை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இன்னைக்கு கூட அவ அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாரையும் பார்த்ததுல அவ்வளவு சந்தோஷமா இருந்தா தெரியுமா? ஒரு விஷயம் தெரியுமாப்பா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்க அப்பா தான் first hero. And for me, நீங்க தான் என்னோட பெஸ்ட் ஹீரோ, ஸ்வீட் ஹீரோ. அவ ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கேக்குறப்போ என்னால எப்படிப்பா முடியாதுன்னு சொல்ல முடியும்?
நீ சொல்றது என்னால புரிஞ்சிக்க முடியாது Priya. ஆனா நம்மளை சுத்தி இருக்கிறவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அடுத்தவங்களோட வாழ்க்கையை தப்பா தான் பேசுவாங்க. நாம அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
சாரிப்பா, இந்த விஷயம் நம்ம வீடு வரைக்கும் வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாப்பா, I know that you trust me.
ம்ஹும்.
ஏன்?
நான் எப்போ உன்னை நம்புவேன்னா, நீ அப்பா கையால போட்ட காஃபி குடிச்சா தான் நம்புவேன்.
அதெல்லாம் இல்ல, அதுக்கு முன்னாடி நான் உங்களை ஒரு போட்டோ எடுக்கணும். எடுத்து அம்மா கிட்ட காட்டணும், என் ஹீரோ எவ்வளவு ஹேண்ட்ஸம் பாருன்னு.
ஆ, இதோ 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 இதோ. ஆ ம் ஆ காமி.
இது பாருங்க, என் ஹீரோ எப்படி இருக்காருன்னு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
I'm sorry Jai, I am really very sorry.
எதுக்கு?
நான் உன்னை நான் உன்னை எல்லார் முன்னாடியும் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டேன்ல. இன்ஃபேக்ட் அம்மா சொன்னதுக்கு அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சது. I'm really sorry Jai, I am so sorry.
ம், என்ன வைஷு, இப்ப மட்டும் இல்ல, எப்பவும் உன் மேல எனக்கு கோவம் வராது. இந்த உலகத்திலேயே எல்லாத்தை விடவும் நீ தான் எனக்கு ஸ்பெஷல்.
அதனால தான் கஷ்டமா இருக்கு ஜெய். நான் உன் மேல எவ்வளவு love வச்சிருக்கேன்னு தெரியும்ல, ஆனா நடுவுல எப்படி இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வருது?
நீ ஒன்றும் கவலைப்படாத. நான் Arjun கிட்ட சமயம் பார்த்து எடுத்து சொல்லி எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்றேன். நீ எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும். சரியா?
ம்.
I love you Vaishu, I love you Vaishu, I love you Vaishu, I love you Vaishu.
என்னடா அவன் கனவுல கூட தூங்க விட மாட்டேங்கிறான். கொய்யால கனவுல கூட ஓவரா ரொமான்ஸ் பண்றான். விடக்கூடாது, ஏதாவது பண்ணியே ஆகணும். ஒருவேளை ஜெய்கிட்ட வைஷாலி எல்லாத்தையும் சொல்லிட்டானா அப்புறம் Arjun அடிக்க மாட்டான், வீட்டை விட்டே துரத்திடுவான். ஏதாவது பண்ணியே ஆகணுமே. கனவுல வந்து ஏன் தூக்கத்துக்கு எடுத்துட்டு நீ நிம்மதியா தூங்குறியா? ஒன்னு இந்த போன்ல தானே அவ கூட கொஞ்சுவ. இதை அப்படியே தூக்கி போட்டு உடச்சேன்னா இதுக்குள்ள உங்க ரெண்டு பேரோட லவ்வை பத்தி ஏதாவது இல்லாமலா இருக்கும்? பாத்துருவோம்.
மிஸ் வைஷாலி, இன்னைக்கு நான் உங்களை ஒரு கேள்வி கேட்க போறேன். நீங்க ஜெய்யை எவ்வளவு love பண்றீங்க?
ம் ஜெயா நான் எவ்வளவு love பண்றேன்னா கொஞ்சம் இல்ல அதிகமா love பண்றேன்.
அடடா, இது ஏதோ சினிமாலலாம் வர டைலாக் மாதிரி இல்ல?
சார் கேட்டது மட்டும் என்னவா, தமிழ் சினிமால கேக்குற பழைய டயலாக் தான்.
ஏய் சரி சரி, எவ்வளவு நாள் தான் நாம படமே பாக்குறது? நாம ஒரு படம் எடுக்கலாமே.
ம் ம் ஏய் என்ன பழக்கம் அது? சாரி சொல்லு, சாரி சொல்லு, சாரி சொல்லு.
ஏய் ஏய்
Jai, oh I'm sorry, I'm sorry, I'm sorry, I'm sorry. கண்ண கம்மி கம்.
டைம் ஆயிடுச்சு ஜெய், போலாம்.
You know something? This is why I love you.
ம்.
நம்ம ரிலேஷன்ஷிப்ல எந்த லெவலையும் நம்ம கிராஸ் பண்ணக்கூடாதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இந்த கட்டுப்பாடு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த வீடியோ வச்சு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
வைஷு, வைஷு,
ம்
எழுந்தரி. இன்னைக்காவது சீக்கிரம் எழுந்திரி, வேலை கிடைக்கணும்ல.
Just five minutes.
எழுந்துடி, காஃபில சூடு வைக்கணுமா?
சேச்சி, டூ மினிட்ஸ் ப்ளீஸ்.
ஏய் எந்திரி, எந்திரிக்க போறியா இல்லையா?
One minute.
சாரிம்மா, நான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். அதான்.
அதனால என்ன, நான் குளிச்சுட்டு வந்து கூட காஃபி குடிச்சிருந்திருப்பேன்.
அப்பா எல்லாத்தையும் சொன்னாருமா. நான் தான் பிராந்தாயிட்டேன்.
மா,
இல்ல மோளே, நான் எல்லாரும் தப்பா பேசிட்டேன். இதெல்லாம் தப்புன்னு இந்த மரமண்டைக்கு புரிய மாட்டேங்குது. நடந்த தப்புக்கு நான் சாரி பறையணும்.
இப்போ எதுக்கு நீ இவ்ளோ யோசிக்கிற? உனக்கும் உன் பொண்ணு ஸ்பெஷல். நீ அவ மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு மத்தவங்களுக்கு எப்படி புரியும்? உனக்கு எல்லாமே நான் தானே. அம்மா, பாசம், இது எல்லாமே வெறும் மூணு எழுத்துல முடிஞ்சு போற விஷயம் இல்லைல்ல. அதையும் தாண்டி ஏதோ ஒரு ஃபீல் இருக்கு இல்ல? அத வார்த்தையால சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடி இத பத்தியெல்லாம் நான் பெருசா யோசிச்சதில்ல. எப்போ Pooja வை பார்த்தனோ அப்ப இருந்து இதெல்லாம் புரியுது.
ஒரு அம்மா அவங்க பொண்ணு மேல எவ்வளவு ப்ரொடெக்டிவா இருப்பாங்கன்னு புரியுதுமா? அந்த ப்ரொடெக்ஷனுக்கு முன்னாடி இந்த உலகத்துல எதுவுமே பெருசு இல்ல. அதுல சரி தப்பு எதுவுமே இல்ல. எந்த அம்மாவும் மனசுல இருந்து தான் யோசிக்கிறாங்க, புத்தியில இருந்து இல்லல்ல. மனசுல இருந்து வர வார்த்தைக்கு மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்ல. ஓகே? மூஞ்சி இப்படி வைக்காத, சரி. மா, இந்த தூங்கு மூஞ்சி மரத்தை எப்படியாவது எழுப்பி வை. அப்பதான் அவளுக்கு இன்னைக்கு வேலை கிடைக்கும், இல்லைன்னா இன்னைக்கும் கிடைக்காது. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம். வைஷு, ஏய் வைஷு, എണീക്ക് മോളെ, എണീക്ക് എണീക്ക്.
என்ன வள்ளியம்மே?
வைஷு, எனக்கு வேண்டி எதிர் வீட்டுக்காரங்க கிட்ட பேசினியா? சாரி சொன்னியா?
Don't worry வள்ளியம்மே, நான் பேசிட்டேன், எல்லாம் சரியாயிடும்.
சரி, காஃபி வச்சிருக்கேன், எடுத்து குடிச்சுக்கோ.
ம்,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அங்கிள், அம்மாக்கு இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்லப்பா, நல்லா இருக்காங்க. சாந்தி, மனோஜ் எங்க?
ஐயா, தம்பி காலங்காத்தாலே வெளியே போயிட்டாரு.
Hi Jai, good morning.
Hi Arjun.
Jai, இன்னைக்கு என்னோட எல்லா அப்பாயின்மெண்ட்ஸையும் கேன்சல் பண்ணிடு.
ஓகே Arjun.
அப்புறம் கார்த்திக் கிட்ட பேசணும். Pooja வோட கேஸில் முதல் ஹியரிங் முன்னாடி எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணணும்.
Arjun, நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் பேசுறேன் Arjun. ஆக்சுவலாக இன்னைக்கு ரெண்டு மணிக்குள்ள உன்னை வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
ரெண்டு மணிக்குள்ளனா எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான், முடிச்சுட்டு உடனே வந்துடுறேன்.
சரி.
ம் ஓகே.
ம். ஹலோ,
நான் உன்னை மீட் பண்ணணும்.
என்னையா? Are you sure? எப்போ, எங்க?
எப்போ எங்கன்றதெல்லாம் நான் உனக்கு மெசேஜ் பண்றேன்.
Okay, I will be there.
ரொம்ப சூப்பரா மிக்ஸ் பண்ணிருக்க மனோஜ்.
மச்சான், ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்த எப்படிடா ஏ கிளாஸ் படமா மாத்திட்ட?
டெக்னாலஜி இம்ப்ரூவ்ட் சோ மச் மச்சி. மனோஜ்னா என்ன சும்மாவா? பொண்ணை பிடிச்சிருக்கு, குறுக்க யாரும் இருந்தாலும் தூக்கிட வேண்டியதான்.
பா கிளாஸ்.
அவன் போன்ல இருந்து ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்து டெவலப் பண்ணி அதை பெரிய மசாலா படமாக்கிட்டேன்.
வாவ்,
ம்.
செம்மையா இருக்குடா.
திடீர்னு என்ன போட்டு அடிச்சிட்டான்.
Arjun, Arjun
சும்மா இருங்கம்மா, என்ன தடுக்காதீங்க. வைஷாலியா இருந்தாலும் சரி, வேற எந்த பொண்ணா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சீப் அண்ட் டிஸ்கஸ்டிங் பிஹேவியர் இதோட நிறுத்திக்க. ச்சே, நீ என் தம்பின்னு சொல்றதுக்கு வெக்கமா இருக்கு. Bloody pervert. இவங்கிட்ட சொல்லி வைங்கம்மா, இன்னொரு தடவை இப்படி எல்லாம் பண்ணான்னு தெரிஞ்சது எனக்கு I'll bloody kill you.
அந்த ஜெய் தேவையில்லாம எங்க அண்ணன்ட்ட போட்டு கொடுத்து என்ன அடி வாங்க வச்சான்ல, அவனுக்கு இந்த மனோஜ்னா யாருன்னு புரிய வைக்கணும்டா.